தமிழ்நாடு அரசியல் களம் எப்போதும் பரபரப்பாக இருக்கக்கூடியது. அதில் நடிகர் அரசியல்வாதி விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் மாநாட்டை சுற்றி எழுந்திருக்கும் இரண்டு புகார்கள் அரசியல் வட்டாரத்தை மட்டுமல்லாமல் பொதுமக்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல் புகார் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் மீது விமர்சனம் வைக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் விஜய் அவர்கள் ஆற்றிய உரையில் முதலமைச்சர் அவர்கள் எம் கே ஸ்டாலினை குறிவைத்து பேசப்பட்டது என கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் விஜய்க்கு எதிராக காவல்துறையில் புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அரசியலில் எதிர்க்கட்சி தலைவர்களை விமர்சிப்பது வழக்கமானதுதான். ஆனால் நடிகர் விஜயின் அரசியல் பிரச பிரவேசத்தில் இத்தகைய முதல் புகார் என்பதால் இது கூடுதல் கவனம் வந்து பெற்றிருக்கு. இங்கு கேள்வி ஒன்று எழுது என்ன அப்படின்னா, இது அரசியல் விமர்சனமா அல்லது தனிப்பட்ட தாக்குதலா? இதுவே இப்போது சூடான விவாதமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது புகார் விஜய் மீது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பவுன்சர் வந்து ஒரு ஆளை அப்படியே தூக்கி தூர போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ பிரச்சனையாக வந்து நிற்கி. மாநாட்டின் போது ஏற்பட்ட இன்னொரு சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு கட்சி தொண்டரை பவுன்சர்கள் பலவந்தமாக தூக்கி வீசியதாக புகார் எழுந்திருக்கு. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பொதுமக்களில் பல்வேறு எதிர்வினைகளை வந்து உருவாக்கிச்சு. சுவாரஸ்யமானது என்னவென்றால், சமூக வலைதளங்களை ஒருவரே பவுன்சரால் தூக்கி வீசப்பட்டவர் நான் தான் என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அதே சமயம் மற்றொருவர், எனக்கு நெஞ்சில் அடிபட்டு விட்டது, மருத்துவமனைக்கு சென்றேன், பவுன்சர் மீது புகார் கொடுத்தேன் என்று கூறியதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ யார் உண்மையாக பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறதான் இப்போ வந்து ஒரு முக்கிய குழப்பத்தில் இருக்குது. தூக்கி வீசப்பட்டவர் ஒருவரா, புகார் கொடுத்தவர் வேறொருவரா, அல்லது இருவருமே வேறுபட்ட சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களா? இந்த சந்தேகங்களுக்கு விடை சொல்ல வேண்டியது காவல்துறையே. ஒரே சம்பவம் இரண்டு விதமாக வெளிப்படுவதால் அரசியல் பின்னணி அல்லது உள்நோக்கம் இருக்கிறதா என்ற கேள்வியும் எழுகிறது. சமூக வலைதளங்களில் ஒரு திரைக்கதை மாதிரி இது வந்து உருவாயிருக்கு. இப்போது இந்த சம்பவம் ஒரு சாதாரண அரசியல் விவகாரம் இல்லை. சமூக வலைதளங்களில் இது ஒரு திரைக்கதை போல பரவி வருது. மிமிஸ்கள், வீடியோக்கள், பதிவுகள் எல்லாமே மக்களை கவர்ந்து வருது. எது உண்மை, யார் உண்மையான பாதிக்கப்பட்டவர், இந்த புகார்களின் உண்மையான நோக்கம் என்ன, இவை இன்னும் வெளிச்சத்திற்கு வராத புதிர்களாக தான் இருக்குது. விஜய் அரசியலுக்கு வந்ததுலேருந்து அவர் மீது எழுந்திருக்கும் முதல் பெரிய சவால் இந்த இரட்டை புகார்கள் பார்க்கப்படுகிறது. அரசியல் விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், புகார்கள் இவை அனைத்துமே பொதுவானதுதான். ஆனால் ஒரு அரசியல் தலைவர் மற்றும் நடிகர் பிரவேசம் என்பதால் ஒவ்வொரு சம்பவமும் கூடுதல் பெரிதாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்களில் காவல்துறை விசாரணை மற்றும் அரசியல் சூழ்நிலை அடிப்படையில் உண்மையில் வெளிவரும். ஆனால் இப்போது இந்த விவகாரம் அரசியல் மேடையில் ஒரு சினிமா காட்சியை போலவே அனைவரும் கவர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யார் உண்மையானவங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நியூஸ் வந்திருக்கோம். இது யாரும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். நான் மாநாட்டுக்கு கிளம்பும் போது நான் அந்த Dress போட்டிருந்து அந்த துண்டு போட்டிருந்து எல்லாமே பாருங்க. அதே மாதிரி நான் மாநாட்டுக்கு நான் போயிட்டு அந்த இடத்துல நான் இருப்பேன். அந்த Dress அந்த துண்டு நான் தொங்கி நிற்கும் போது கூட அந்த துண்டு அந்த எல்லாமே Dress எல்லாம் தெரியும். அதை கன்ஃபார்ம் பண்ணி நான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். நீ நான் வீடியோ போடுறேன் பாருங்க.